வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன். பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்தில் தேமுதிக சார்பில் கேப்டன் பிறந்தநாள் விழா. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் பிறந்தநாள் விழா தேமுதிக சார்பில் வறுமை ஒழிப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தேமுதிக பொதுச் செயலாளர் வீரநாச்சியார் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியம் முழுவதும் கேப்டனின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் குறிப்பாக பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சென்னீர்குப்பம் ஊராட்சியில் கேப்டன் பிறந்தநாள் விழாவில் ஏழை எளிய மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அரிசி, புடவை, அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் லைன் ஆர் சுரேஷ் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் பூவை சதீஷ், பூந்தமல்லி நகர கழக செயலாளர் பூவை ஸ்ரீராம், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஏ டி கண்ணன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் இ மனோஜ், ஒன்றிய அவைத்தலைவர் ஏ சஞ்சீவி, ஒன்றிய பொருளாளர் ஆனஸ்ட் குமரன், பேரூர் கழக செயலாளர் டி டி பாலு, கேப்டன் மன்ற மாவட்ட துணை செயலாளர் கணேசன், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் என் கே என் செல்வகுமார், மாவட்ட மாணவர் அணி துணை செயலாளர் ஸ்ரீதர், ஒன்றிய துணை செயலாளர் சேட்டு ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். முன்னதாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டனின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த தேமுதிகவினர் மற்றும் பொதுமக்கள் கேப்டன் புகழ் ஓங்குக, அன்னியார் புகழ் வாழ்க என்று முழக்கமிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து துப்புரவு தொழிலாளர்கள், ஊனமுற்றோர்கள், ஏழை எளிய மக்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அரிசி, புடவை, அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தேமுதிக நிர்வாகிகள் எம் ஆர் மோகன், N S P Eswaran, Venkatesan, தா மகேந்திரன், எம் பரதன், சூர்யா, கார்த்தி, சீனு, பிரபாகரன், தயாளன், சாரதா, துர்காதேவி, கௌரி உள்ளிட்ட ஏராளமான தேமுதிகவினர் கலந்து கொண்டனர். இதேபோல் பூந்தமல்லி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட சென்னீர்குப்பம், பாரிவாக்கம், அகரமேல், வரதராஜபுரம், வெத்தலை தோட்டம், காட்டுப்பாக்கம் ஆகிய ஊராட்சிகளில் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நான் இருந்தா இருந்தா ஃபர்ஸ்ட் அவர் கொடுங்க. அண்ணா, ஒரு தட்டில் போட்டு அப்படியே இப்படி எடுத்துன்னு வாங்கண்ணா. அண்ணா, தட்டில் போட்டு இப்படி எடுத்துட்டு வாங்கண்ணா, இப்படி எடுத்துட்டு வாங்கண்ணா. அவர் கொடுங்க. அவர் கொடுத்துட்டு அப்புறமா கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.